Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் தான் வந்து இந்த vlog வந்து ஷூட் பண்ணேன். அன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து ஃபுல் டேவுமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். மார்னிங்லேருந்தே வந்து ஃபுல்லாக என்னோட ரொட்டீன் ஃபுல்லாகவே வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ப்ரீ பிளானிங்காக வந்து நான் முதல் நாள் வந்து என்னென்ன பண்ணி வச்சேன் அப்படிங்கிறதையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ காலைல ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டிக்கெலாம் கிச்சனுக்கு வந்துடுவேன். ஸோ வந்தோடனே வந்து ஆதவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுருந்தாங்க, அரிசி ஊற வச்சாச்சு. இன்றைக்கி எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வரகு சேவை தான். இந்த ப்ரோட்டீன் மேனோட சேவை எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. ஸோ இதிலே வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ராகி, கம்பு, சோளம்னு. ஸோ நான் வந்து ராகி ட்ரை பண்ணியிருக்கேன், வரகு ட்ரை பண்ணியிருக்கேன், ரெண்டுமே வந்து நல்லாயிருக்கு. ஸோ இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் ஒரு டூ மினிட் வந்து தண்ணியில் ஊற வச்சு அப்படியே வடித்து எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். அதை வந்து மார்னிங் மில்க்லாம் எதுவும் குடிக்க மாட்டாங்க. வியானாக்கு மட்டும் பால் ஆற்றிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப சூடாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆற்றி இந்த சிப்பரில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கரெக்டாக எந்திரிச்சதும் குடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா தூங்கி எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பால் வந்து கையில் கொடுத்துடணும். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இன்றைக்கி மார்னிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல் தான் வந்து பேக் பண்ணேன். ஜஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து கொடுத்துடுவேன். அப்புறம் என்னைக்காவது வீக்லி ட்வைஸ் வந்து சுண்டல் கொடுத்துடுவேன். வியானா வந்து ஃப்ரூட்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து கொடுத்து விட்டா சாப்பிட மாட்டாங்க. அதனால் டெய்லியுமே வந்து கார்னு, சுண்டல், நட்ஸு இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் வந்து கொடுத்து விடுவேன். அதுக்கப்புறம் எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் வந்து காஃபி போட்டேன். ஸோ மார்னிங் வந்து காஃபி வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால் வந்து தண்ணியெலாம் நிறையா குடிச்சிட்டு ஏதாவது ஒரு ஃப்ரூட்டோ ஏதாவது சுண்டல் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி போட்டு குடிப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா காஃபி குடித்தா தான் வந்து வேலை வந்து ஓடுற மாதிரி இருக்குது. ஸோ குடித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்க மாதிரி இருக்குது. டக்குன்னு எல்லா வேலையை கடகடன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன காஃபி பிரேக்கை முடிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் அப்படியே வந்து கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து ரெண்டு டைம் அந்த மாதிரி வாஷிங் மிஷின் போட வேண்டிய வேலை இருக்கும் அப்படின்றதுனால மார்னிங் ஏர்லியராகவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெட் ஸ்ப்ரெட் இதெல்லாமே எடுத்து ஒன்று ஒன்றா வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு. மெய்டு வர்றதுக்குள்ளேயுமே நம்ம வந்து இந்த டஸ்டிங்கு, துணி போட்டு வைக்கிறது, அந்த cleaning ஒர்க் இதெல்லாமே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கூட்டி துடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபெஸ்டிவ் டைம்லாம் ஏர்லியராகவே வந்து மிஷின் வந்து போட்டு விட்ருவேன். இப்போல்லாம் Erode இல் வெயில் வந்து பார்க்குறதே அதிசயமாயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் வந்து சூப்பராக மாறி இருக்கு. பாதி நேரம் குளிருது, திடீர்னு மழை தூறுது, அந்த மாதிரி தான் இருக்குது. நர்சரியில் வந்து கேட்டிங்கன்னா இந்த உரம் வந்து கிடைக்கும். இது வந்து செடிக்கெலாம் வந்து இந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து பிளான்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து பூக்கிற செடி எல்லாமே வந்து சூப்பராக பூக்கும், பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி செடியிலெல்லாம் வந்து எறும்பு நிறையா வந்துச்சு அப்படின்னா எறும்பு பொடி வந்து சுற்றியும் தூவி விட்டோம் அப்படின்னா போயிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அதான் வந்து பண்ணணும்.
இந்த மாதிரி செடியில் வந்து நல்லா பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உரம் வந்து கேட்டு வாங்கி போடுங்க. இதோட நேம் வந்து எனக்கு மறந்துருச்சு. அதை குளிச்சு ரெடி பண்ணி விட்டுட்டு சாப்பிட வச்சாச்சு. சரி, நெக்ஸ்ட் லோடுக்கு மிஷினுக்கு போட வேண்டிய பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி வச்சிடலான்ட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சேன். அதை வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. வியானாவும் எந்திரிச்சு பால்லாம் குடிச்சிட்டு காலையிலே அவங்களோட டாக்டர் செட் எடுத்து வச்சு விளையாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஏதாவது திங்ஸ் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதை கொண்டு போய் கீழே வேனில் விடுறதுக்கு கீழே கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் அத்தை கூட வந்து போயிட்டாங்க. வியானாக்கு வந்து அப்பப்போ வந்து மோனிகா பாட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த மாதிரி டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சேமியா வந்து வெந்துருச்சு. சரி, அதை வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கறி லீவ்ஸ் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு வெந்த சேமியாவை வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட் வந்து போட்டுக்கலாம். ஸோ மில்லட்ஸோட டேஸ்ட் வந்து நமக்கு தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நேரம் வந்து நம்ம இந்த மாதிரி தாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி இல்லை வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ வாஷிங் மிஷின் வந்து ஓடி முடிச்சிருச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து அடுத்த லோடு வந்து போட்டு விடணும். நெக்ஸ்ட் வந்து வியானா வந்து குளிக்க வச்சு சாப்பிட வச்சு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நானும் வந்து ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டியூஸ்டே டியூஸ்டே ஹஸ்பண்ட்க்கு வந்து பிஎன்ஐ மீட்டிங் இருக்கும். அன்றைக்கி மட்டும் கடை திறக்கிறதுக்கு வந்து நான் போகணும். ஸோ அதனால் நானும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக என்னோடய ஃபேவரட் skincare ப்ராடக்ட்ஸ் பற்றி டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது வந்து டீட்டெயிலாக என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து ரொட்டீனாக வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸ்கின் கேரில் ரொம்ப முக்கியமே வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்க்ரீன். அது ரெண்டையுமே வந்து என்றைக்குமே வந்து மிஸ் பண்ணாமல் வந்து போட்டுருவேன். ஸோ அதெல்லாம் போட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். வியானா வந்து ரெடி ஆகிட்டு ஆதோட டாய் எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. வியானாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பியாச்சு. இப்போ வந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் போட்டிருக்கேன். நான் லஞ்செல்லாம் சாப்பிட்டு பழகட்டும்ன்ட்டு. ஸோ நான் அதுக்குள்ளேயும் வந்து cooking எல்லாமே வந்து முடிச்சு வச்சுட்டேன். ஸோ குக் பண்ண ஐட்டம்ஸ்லாம் வந்து எடுத்து காலையில் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பொரியல் ரெண்டு பண்ணி வச்சுட்டேன்.
இங்கே எடுத்து வச்சாச்சு.
அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி கடை கீரை தான், அதனால் வந்து அது டுவெல் ஓ கிளாக் அத்தை வந்து கடைஞ்சி சாதம் வச்சு ரசம் வச்சுருவாங்க. ஸோ சுண்டல், பொரியல், அதுக்கப்புறம் தயிர் துவைய வைக்கிறது இதெல்லாமே வந்து பண்ணி எடுத்து வச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பூஜை ஐட்டம்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் தீபத்துக்கு வந்து என்னென்ன பித்தளை ஐட்டம்ஸ்லாம் வாஷ் பண்ணணுமோ அதுவும் கபோர்ட்லேருந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எண்ணெய் இதெல்லாமே வந்து ஏற்கனவே வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நானும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கடைக்கு வந்து கிளம்பிட்டேன். ஸோ இதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தேன். நல்லா ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்தது. போன வீடியோக்கு வந்து நிறைய வந்து ரெஸ்பான்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் வந்து லாங் வீடியோ கண்டிப்பாக வந்து போட்டுருங்க, நாங்கள்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ டெக்ஸ்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. So கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து வீடியோ வந்து போட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கடையெல்லாம் திறந்து வச்சாச்சு. சாமி கும்பிட்டு கடை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Erode டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பொன் ஸ்ட்ரீட்டுன்னு இருக்கும். ஸோ எல்லா நகை கடையுமே வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும். அங்கே தான் வந்து நம்ம கடை இருக்குது. ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. லெவன் ஃபிஃப்டீன்க்குலாம் வந்து ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாக் எடுக்கிறது இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நானும் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வெளியே கிளம்பிட்டேன். ஸோ இங்கேருந்து பக்கத்துலேயே தான் வந்து கொங்காலம்மன் ஸ்ட்ரீட் இருக்குது. ஸோ இங்கே போயிட்டு கார்த்திகை தீபத்துக்கு வந்து விளக்கு இதெல்லாமே வாங்கிட்டு இருந்தேன். யூஸ்வலாக வந்து பழைய விளக்கு அதெல்லாமே வந்து நிறையா இருக்குது. சரி வருஷம் வருஷம் கொஞ்சம் புது விளக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு விளக்கு அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து காய்கறிலாம் வந்து கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு அப்படின்ட்டு அதெல்லாமே வந்து உள்ளே போயிட்டோம் அப்படின்னா காய்கறி எல்லாமே வந்து வாங்கிக்கலான்ட்டு வாங்கினேன். ஸோ இங்கே வந்து ஆவாரம் பூ வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து நம்ம டீ போட்டு குடித்தா சுகருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து கேட்டாங்க அப்படின்ட்டு அதுவுமே வந்து வாங்கினேன். அப்புறம் வியானா அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கார்ன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளிச்ச கார்ன் அதெல்லாமே வாங்கிட்டு நேராக வந்து பூ மார்க்கெட் வந்தாச்சு. ஸோ பூஜைக்கு தேவையான பூ அதெல்லாமே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. டூ டேஸ் ஒன்ஸ் வந்து அப்பப்போ ஏதாவது காய்கறிலாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மாதிரி வெளியே போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்துடுவேன். பூ வாங்கிட்டு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா நல்லா ஒரு சில்வர் கண்டெய்னர் இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னர் எது வேணால் எடுத்துக்கலாம். அதில் வந்து கவரில் கட்டி அப்படியே உள்ளே வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏற்கனவே வந்து போன வருஷம் விளக்கு இது எல்லாமே கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணி ஸ்டோர் பண்ணனால அப்படியே புது விளக்கு மாதிரி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு புது விளக்கு எல்லாமே போட்டு வச்சுட்டேன். மாமா வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து மினி டிஃபன் மாதிரி சாப்பிடுவாங்க. அதனால் அதே வந்து நைட்டுக்கும் வந்து வச்சுப்போம். அதனால் சட்னி வந்து வதக்கி விட்டுலான்னு சொல்லிட்டு உளுந்து, கடலப்பருப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக கறி லீஃப், புதினாலாம் போட்டு வதக்கி ஆற வச்சுட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ரைஸு, அதுக்கப்புறம் வந்து கேபேஜ் பொரியல், முருங்கைப்பூ பொரியல் அதுவும் வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சாச்சு. கடைக்கீரை, ரசம், தயிர், இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்ச் மெனு. ஸோ லஞ்செல்லாம் சாப்பிட்டாச்சு. வெயில் நல்லா அடித்ததுனால இன்றைக்கி வெளியவே வந்து துணியெல்லாம் வந்து காய வச்சாச்சு. வியானா வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. ஸோ கையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை காமிச்சிட்டு இருந்தாங்க. வந்தோடனே டாக்டர் செட் எடுத்து போட்டாச்சு. ஆதோ வந்து ரெடி ஆகிட்டாங்க டென்னிஸ் கிளாஸ்க்கு. அதுக்குள்ளேயே வந்து டிவி போட்டு பார்க்கணுன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு இப்போ ஒரு வீடியோ ஷூட் இருக்குது அப்படின்னால ஷாகி ப்ரோ வந்திருந்தாங்க, தானேஷ், ஹேமா இவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து ரீல் வந்து ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். வியானா வந்து ரொம்ப நேரமாக வந்து நான் டைவர்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவங்களும் வந்து வீடியோவில் நடுவில் நின்று நாங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. சரி என்னமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நாங்களும் வீடியோ ஷூட் பண்ணோம். வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தோம் கரெக்டாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோமோ அதை ஃபாலோ பண்ணி அவங்களும் வந்து பண்ணியிருந்தாங்க. வர சண்டே Erode டர்மரிக் ஹோட்டலில் வந்து விஆர்பி ஈவெண்ட்ஸ் வந்து ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக அது வந்து லைஃப் ஸ்டைல் எக்ஸ்போ, அதுக்கு தான் வந்து வீடியோ ஷூட் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து இந்த பித்தளை ஐட்டம் இதெல்லாமே வந்து ஹவுஸ் ஹெல்ப் வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. அதெல்லாமே எடுத்து எல்லாம் ஜாயின் பண்ணி அந்த விளக்கெல்லாம் மாட்டி எல்லாம் ரெடி பண்ணி பூஜை ரூமில் வைக்க வேண்டிய ஐட்டம்ஸ் அதெல்லாமே செப்பரேட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சு பூஜை ரூம்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டேன்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் வந்து இன்றைக்கி ப்ரீ பிளான் பண்ணி வச்சேன் நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு. ஸோ நீங்கள் என்னென்னலாம் வந்து ப்ரீ பிளான் பண்ணி வச்சீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கார்த்திகை தீபம் vlog வந்து பார்க்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம் சேனல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.